திருப்பரங்குன்றம் சம்பவத்தில் நீதியரசர்களை அச்சுறுத்தும் வலிமையையும் சிந்தனையும் தோன்றியதை பற்றி மதுரை மக்கள் கவலை கொண்டுள்ளார்கள். மதுரையில் சர்ச்சை அரசியலை முன்னெடுக்கும் முதலமைச்சர் மதுரை மக்களை வளர்ச்சிக்கு அக்கறை செலுத்தவில்லை. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கூறியதாவது: சங்கம் வளர்த்த மாமதுரை, நான்காம் தமிழ் சங்கம் வளர்த்த மாமதுரை, உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி சொக்கநாதர் கள்ளழகர் விழாக்களை கொண்டு உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா பெற்ற மாமதுரை திருமலை நாயக்கர் மண்டபம் கொண்ட மாமதுரைக்கு எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தூய்மை விருதை பெற்றது. ஆனால் இன்றைக்கு மாமதுரை குப்பை நகரமாகவும் கோவில் மாநகர் இன்றைக்கு அசுத்த மாநகராகவும் ஸ்டாலின் ஆட்சியில் பெற்றிருப்பது வேதனையாக உள்ளது என்றும், கோவில் மாநகரம் இன்றைக்கு கொலைகார நகரமாக இருப்பது மக்களுக்கு வேதனையாக உள்ளது. இதையெல்லாம் கவலைப்படாமல் வளர்ச்சிக்காக திட்டமா என்ற அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிடுகிறார். உலக பிரசித்தி பெற்ற மாமதுரை உங்கள் ஆட்சியில் எப்படி அடக்குமுறைக்கு உள்ளாக்கியுள்ளது. இன்றைக்கு அறுபடை வீட்டின் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை உள்ளது. ஆனால் திருப்பரங்குன்றம் விவகாரம் டெல்லி வரை சென்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பரங்குன்றத்தின் சம்பவத்திற்கு நீதியரசர்களை அச்சுறுத்தும் வலிமையும் அச்சுறுத்தும் சிந்தனை எப்போது நமக்கு தோன்றியது என்று மதுரை மக்களுக்கு கவலை பற்றி கொண்டிருக்கிறது என்றும், இப்படி பரபரப்பான சூழ்நிலைகள் முதலமைச்சர் மதுரையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்றும் இதுபோன்ற எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. மெட்ரோ ரயில் திட்டம் அம்மா அறிவித்தார். அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை சர்ச்சை அரசியலுக்கு முதலமைச்சர் முன்னெடுக்கிறார். ஆனால் மதுரை மக்களின் வளர்ச்சிக்கு எந்த அக்கறையும் செலுத்தவில்லை. மதுரையில் கருணாநிதி பெயரில் நூலகம் அமைக்க அக்கறை செலுத்திய முதலமைச்சர் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அக்கறை செலுத்தவில்லை என்றும், விளம்பர வெளிச்சத்தில் அக்கறை செலுத்துகிறார் தவிர மக்களை பற்றி அக்கறை செலுத்தவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதே எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் மதுரையில் ஆயிரம் கோடியில் பறக்கும் சாலை, ஸ்மார்ட் திட்டம், வைகை கரையோரங்களில் சாலைகள், வாடிப்பட்டி அருகே சுற்றுலா சாலை, மேலூர் காரைக்குடி சுற்றுச்சாலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கப்பலூர் உத்தங்குடி வரை நான்கு வழிச்சாலை என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் என்றும் தெரிவித்தார். இன்றைக்கு சர்ச்சை அரசியலை முன்னெடுக்கும் நீங்கள் எதிலும் சர்ச்சை, எப்போதும் சர்ச்சையாக உள்ளீர்கள். இதற்கு தீர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடியார் வெற்றி பெற்று தீர்வு காண்பார் என்றும், அப்போது மதுரை மக்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று நம்பிக்கை உள்ளார்கள். அப்போது வெளிச்சம் பிறக்கும், அனைவரும் வாழ்வில் விளக்கு எரியும் என்றும் அவர் தெரிவித்தார்.